Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பட்ஜெட்னு நம்ம வந்து என்ன சொல்றது கத்திக்கிட்டே இருந்தோம். பட்ஜெட் ஒரு வழியா அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட் கொடுக்க போறோம் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து நேத்தே வந்து பட்ஜெட்டை பத்தி நம்ம எதுவும் சொல்லலை. இன்னைக்கு அதோட முழு தகவலும் எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கலான்றதுனால தான் இன்னைக்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ பட்ஜெட்ல என்னெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மார்க்கெட் வந்து பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இறங்கியிருக்கு. எதனால இறங்கிக்கிட்டு வருது, அப்போ வந்து பட்ஜெட்ல மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ் நியூஸஸ் ஏதாவது இருக்கா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அருள்ராஜன் சார் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு வழியா பட்ஜெட் முடிஞ்சாச்சு சார். பட்ஜெட்ல என்னதான் நடந்திருக்கு, ஏன் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு சார்?
பொதுவாகவே பட்ஜெட் அப்படின்றதுக்கு அப்புறம் கடந்த ஒரு சில வருடங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா after budget it is a fall அப்படின்றது ஒரு விஷயமும், ரெண்டாவது பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஏறுமுகமாக இருக்கும்போது பட்ஜெட்டுக்கு அப்புறம் அது வந்து இறங்குமுகமாக மாறுறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால தான் ஜென்ரலாகவே வந்து பட்ஜெட் வரும்போது கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்ற ஒரு நம்ம காஷனும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த வகையில இப்போ அந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கான இறக்கம் வர ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்து நம்ம சமீப காலத்திய ஒரு நகர்வு அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல தொடர்ந்து 2023 பட்ஜெட் ஆகட்டும், 2022 அதில் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட்டு தான். பட் முக்கியமான சில வருஷங்கள் 2022 பார்த்தீங்கன்னா அந்த மாசம் முடிஞ்ச மாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6%, 6.6%. 2021 பார்த்தீங்கன்னா 5.9%, 2020 பார்த்தோம் அப்படின்னா 4%. அதுக்கு முந்தின வருஷம் 2019 அஃப்கோர்ஸ் அது அந்த பீரியட்லாம் கொஞ்சம் ஒஸ்டான பீரியட், 7% டவுன். ஏற்கனவே கடந்த ஒரு 5 வருடங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பட்ஜெட்டுக்கு அப்புறம் இறங்கி தான் மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். அதே சமயம் நம்ம நிஃப்டியோடைய பிஹேவியர் அப்படின்றத எடுத்து சொல்லும்போது முன்னாடி பட்ஜெட்டுக்கு முன்னாடி அது ஏறுமுகமா இருந்தால் பட்ஜெட்டுக்கு அப்புறம் அது இறங்குமுகமா மாறும் அப்படின்றதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்ஜெட்டுக்கு முன்னாடி சந்தையானது உச்சத்தை தொட்டு இருந்தது நம்ம பார்த்தோம். அந்த உச்சம் அப்படின்றத வந்து இப்போது உச்சத்தை வந்து ஒரு ஃபைனல் ஃபிகரா மாத்தியாச்சு இப்போதைக்கு. அதன் பிறகு இப்போ இறங்குமுகமா சந்தை கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான இண்டிகேஷன்ஸ் அப்படின்றது 19ஆம் தேதி அன்னைக்கே அந்த இண்டிகேஷன்ஸ் வர ஆரம்பிச்சதை பார்த்தோம். ஒரு பேரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் ஃபார்ம் ஆனது நம்ம நிகழ்ச்சியிலையும் சொல்லிட்டு தான் வந்தோம். இந்த மாதிரி பேரிஷ் என்கல்ஃபிங் ஃபார்ம் ஆயிருக்கு, அதன் பிறகு கொஞ்சம் வீக்னஸ் வரலாம்ன்றோம். அந்த வீக்னஸ் தான் இருந்தாலும் இப்போ ஒரேடியா சரிஞ்சிடுச்சு இறங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இப்போதைக்கு இந்த 4 நாளா இறங்கிட்டு இருக்கிறது பட்ஜெட் அன்னைக்கு அது வந்து வாலட்டாலிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. பட்ஜெட் அன்னைக்கியோட க்ளோசிங் பேசிஸ்ல அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அதுக்கு முந்தின நாள் 24,509 இருந்தது. இப்போ முடிஞ்ச அன்னைக்கு 24,479. பெரிய வித்தியாசம் இல்லை. பட்ஜெட்னால பெருசா விழுந்துச்சா, இறங்கிச்சு, வாலட்டாலிட்டி இருந்தது. லோ வந்து அந்த 24,074 வரைக்கும் வந்தது உண்மைதான். அதன் பிறகு திரும்ப ஏறி 4,479 முடிஞ்சதுனால பட்ஜெட் வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு தான் இந்த விலை நகர்வு வச்சு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அதன் பிறகு பெரிய சரிவை சந்திச்சதமா இல்லை. இன்னைக்கு க்ளோசிங் கூட பாத்தீங்க அப்படின்னா லோ கொஞ்சம் போச்சு, 24,307 வரைக்கும் போகணும், மீண்டும் திரும்ப 24,413 வந்து நின்றுடுச்சு. ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிப்டியை டெக்னிக்கலா சொல்வதாக இருந்தால் 24,100 அப்படின்றது மிக முக்கியமான ஆதரவை கொண்டிருக்கிறது. எப்பெல்லாம் 24,100 டிப்பாவது ரீபவுண்ட் ஆகுது. 24,100க்கும் உச்சம் பார்த்தீங்கன்னா 24,854 தான் உச்சம். ஆக இப்போதைக்கு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா விழ ஆரம்பிச்சது அப்படின்றது உச்சத்தை வச்சு ஒப்பிட்டும் போது சொன்னா கரெக்டு தான். ஆனா பெரிய அளவில் இன்னும் விழ ஆரம்பிக்கல. இப்போதைக்கு அது வந்து முக்கியமான ஆதரவாக 24,100 எடுத்துட்டு இருக்குன்றது பாக்குறோம். ஸோ இந்த இறக்கம் கூட எதனால நிகழ்கிறது அப்படின்னு நம்ம காரணங்களை முன்வைக்கும் போது முக்கியமா உலக சந்தையினுடைய நகரையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இப்போ வேர்ல்டு மார்க்கெட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுலயும் முக்கியமான சந்தைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று முடிந்த அமெரிக்க சந்தையில குறிப்பா டவ் ஜோன்ஸ், S&P 500, Nasdaq எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 0.06% இருந்து 0.36% வரைக்கும் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு காலையில் துவங்கிய ஆசிய சந்தைகள், அதில் பெரும்பான்மையான சந்தைகள் எல்லாமே, அதாவது ஜப்பானோட நிக்காய் ஆகட்டும், ஹாங்காங்கோட ஹாங்சங் ஆகட்டும், அதே மாதிரி சவுத் கொரியா காஸ்பி, இந்த மாதிரி சைனாவோட சங்கை சந்தையாகட்டும், எல்லாமே வந்து ஒரு வீக்காக தான் துவங்கி வீக்காக தான் முடிஞ்சிருக்கு. குறிப்பா ஜப்பானோட நிக்காய் பெருமளவில் ஒரு சரிவை சந்திருக்கு, அதாவது 1.12%. நம்ம சந்தை இறங்குனதுன்றது ரொம்ப குறைவு தான். அதாவது இந்த உலக சந்தையுடைய முக்கிய சந்தைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய வீழ்ச்சி அப்படின்றத ஒரு பர்சன்டேஜ்ல சொல்றதா இருந்தால் ஒன்லி 0.27% தான் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதெல்லாம் வந்து உலக சந்தை நிலவரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கூடவே எதையும் நம்ம கணக்குல எடுக்க வேண்டியிருக்கு, எஃப்ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸோட நிலைமை என்ன? அவங்க வந்து இது வரைக்கும், அதாவது இந்த மாசத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா வாங்குவோர்களா தான் இருந்தாங்க. ஆனா பட்ஜெட் அன்னைக்கு அவங்க 2,975 கோடிக்கு விற்றிருக்கிறார்கள். ஆகவே எஃப்ஐஸோட விற்பனையும் சந்தையினுடைய நிச்சயமற்ற தன்மைக்கு ஒரு காரணமாக தான் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஆக உலக சந்தை நிலவரம், அதே மாதிரி உள்நாட்டு சந்தை நிலவரம், பிளஸ் இந்த எஃப்ஐஸோட ஆக்டிவிட்டிஸ், இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு ஒரு வீக்னஸை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இது வரைக்கும் சந்தையானது ஒரு பெரிய அளவில் வீழ்ச்சி கண்டது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா உச்சம்ன்றது 24,800, இப்போ 400ல இருக்கு. ஒரு 400 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இது வந்து ஒரு பெரிய ஒரு இது வந்து சரிவே கிடையாது. இது வரைக்கும் 2% கூட பெருசா வந்து விழுந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஆனாலும் இப்ப நம்ம கான்சியஸா தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல்வேறு காரணங்கள் இப்போது ஆராயப்படுகிறது. அடுத்து காலாண்டு முடிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த டாக்ஸ் சம்பந்தமான அறிவிப்புகள், இதெல்லாம் வந்து இப்போதைக்கு ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷனா பார்த்தாலும் கூட அதை டைஜஸ்ட் பண்ணிக்கும் மார்க்கெட்டு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு மல்டி இயர் புல் மார்க்கெட்ல இருக்கிறோம். அதனால இந்த இறக்கங்கள் எல்லாமே வந்து சந்தையானது அப்சார்ப் பண்ணிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தும் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால நம்ம வந்து பொதுவாக சந்தை பெருசா இறங்கிடுச்சுன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் வாலட்டாலிட்டி இப்போ இருக்கிறதா எடுத்துக்கலாம். குறுகிய கால முதலீட்டாளர்கள் எப்பயுமே லாபத்தை எடுக்கணும்னு அப்பப்போ சொல்லிக்கிட்டே வரோம். ஏன்னா சந்தை விழும்போது சாதாரணமாக நல்ல பங்குலாம் கூட 10%, 15%, 20% விழும். அதே மாதிரி மிட் கேப் ஸ்மால் கேப் பங்குகள்லாம் சாதாரணமாக 20%, 30%, 40% இந்த மாதிரி கூட விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கவனம் தேவை.
ஓகே சார், இப்போ இந்த இறக்கம் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன இறக்கம் தான் அப்படின்றீங்க. இருந்தாலும் இது வந்து இப்போ செக்டார்ஸ்லாம் ஏதாவது எதிரொலிச்சிருக்கா? இல்ல வந்து ஸ்டாக்ஸ், அதாவது மிட் கேப் ஸ்மால் கேப் இதுலலாம் வந்து ஏதாவது ஒரு அஃபெக்ஷன் ஆயிருக்கா? இல்ல எல்லாம் நார்மலா தான் போயிட்டு இருக்கா சார்?
செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ஆக்சுவலாக ஆட்டோமொபைல் செக்டார் பற்றி நம்ம சொன்னோம் ஏற்கனவே, ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் பட்ஜெட் அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ஆட்டோ செக்டார் வந்து நிறைய ஏற்றம் கடந்த 2-3 வருஷமா பார்த்தீங்கன்னாவே அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கிறது. 10, 20%, 30%, 40, 50, சிலதெல்லாம் டபுள் கூட ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு ஏற்றம் நடந்த பிறகு கடந்த ஒரு 1.5 மாசமா என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மேலே ஏறினா கொஞ்சம் விற்பனை வருகிற, கீழே வந்தால் பைக் வருதுன்னு சொல்லி ஒரு சைடு வேலை இருக்கு. அதனால ஆட்டோமொபைல் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறது. பெருசா வந்து ஏறலனா கூட பெரிய இறக்கம் வரவில்லை. இறங்கினால் வாங்குறதுக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. அதனால ஆட்டோ செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து துறை அப்படின்றது மிக முக்கியமான ஒரு துறை, கொஞ்சம் கலகலத்து போயிருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வங்கித்துறை. ஸோ வங்கித்துறை வந்து கடந்த 3 வாரமாகவே பெரிய அளவில் வந்து மேலே ஏற முடியல, ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருந்தது. பட்ஜெட்டுக்கு அப்புறம் தலையை கீழே குனிஞ்ச முதல் துறை அப்படின்னு சொன்னா நம்ம வங்கித்துறை தான் சொல்லணும். வங்கித்துறையில இப்போ விற்பனை கொஞ்சம் நடந்துக்க ஆரம்பிச்சாச்சு. ஒருவேளை அது கண்டினியூ ஆச்சுன்னா வங்கித்துறை சார்ந்த பங்குகள், ஈவன் லார்ஜ் கேப் பங்குகள், முக்கியமான பங்குகள் எல்லாமே கூட இன்னொரு சுற்று இறங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குதா நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இறங்கினாலும் வாங்குறதுக்கு வாய்ப்பு தான். அதனால அதை நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். குறைஞ்சா வாங்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய துறையாக வங்கித்துறையை நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்து ஐடி துறை மிக வலுவாக இருக்கிறது.
ஓகே.
பட்ஜெட்டும் சரி, அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டும் சரி, எதையுமே வந்து அது கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல், அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல்னா ரிசல்ட் நல்லா ரிசல்ட்டா இருக்கு, அதனால அது பாசிட்டிவா எடுத்துக்கொண்டதா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பட்ஜெட்டோட நெகட்டிவிட்டி எதுவும் அதை பெருசா பாதிக்கல, இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா FMCG sector. FMCG sector in fact நான் எப்பவுமே சொல்லுவேன், மார்க்கெட் எப்பெல்லாம் ஒரு வீக்னஸ் வர்றதா ஃபீல் பண்ணும்போதெல்லாம் ஃபண்ட்ஸ் எங்க போய் பாயும்? எஃப்எம்சிஜி செக்டர்ல பாயும், அப்போ ஃபார்மாக்கும் பாயும். அந்த வகையில பட்ஜெட் அப்போ பெரிய கலகலப்பு இருந்தது. ஆனா எஃப்எம்சிஜி செக்டர் என்ன பண்ணுச்சு? பட்ஜெட் டே அன்னைக்கு நேற்றுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை கொடுத்ததா பார்க்குறோம். ஸோ ஒரு வலிமையான ஏற்றத்துல இருக்குது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் எஃப்எம்சிஜி அடுத்த கட்ட பெரிய ஏற்றத்துக்கும் தன்னை தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். இதற்கு அடுத்து டிஃபென்சிவ் செக்டார்ல ஃபார்மா. இப்போ முன்னணியில் இருக்கக்கூடிய துறைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்போதைக்கு எஃப்எம்சிஜி முன்னாடி நிற்குது. இதற்கு அடுத்தபடியாக நம்ம ஃபார்மாவை லைன் அப் பண்ணலாம். தென் ஐடி. இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் இந்த மூன்று துறைகளுமே பட்ஜெட்ல வந்தக்கூடிய வீக்னஸ் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு அது இன்னும் வலுவாக தான் இருப்பதாக நம்ம பார்க்கிறோம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பட்ஜெட் அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ரியல் எஸ்டேட்ல வந்து அந்த வீடுகளை விற்கும் போது வரக்கூடிய டாக்ஸேஷன் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து புதிய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது. அது நெகட்டிவாக பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில நேத்திக்கும் அடி வாங்குச்சு ரியாலிட்டி துறை. ஆனா ரியாலிட்டி மேல ஒரு கண்ணு வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு வீக்காக தான் இருக்குது, இன்னும் கூட இறங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னும் இறங்க விட்டுட்டு இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். இப்போதைக்கு இறங்கினால் வாங்குற அந்த லிஸ்ட்ல நிப்டி பேங்க் வங்கித்துறையும் ரியாலிட்டியும் கூட இருக்கிறதா எடுத்துக்கலாம். தென் மெட்டல், ஏன்னா மார்க்கெட் பெருசா விழலை அப்படின்றதுனால நான் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எதை எதை வந்து இப்போ உடனே டிராவல் பண்ணலாம், எது எது வந்து இன்னும் இறங்க விட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு. மெட்டலும் இன்னும் கொஞ்சம் இறங்க விட்டுட்டு வாங்குறதை பத்தி யோசிக்கலாம். இப்போ அவசரப்பட வேண்டியதில்லை, இன்னும் வீக்னஸ் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஆக துறைகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடில் நீங்க அப்படி தூக்கி நிறுத்துனீங்க அப்படின்னு சொன்னா எஃப்எம்சிஜி, ஃபார்மா, தென் ஐடி, இது மூணு வந்து ஸ்ட்ராங் சைடில் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வீக் சைடில் இறங்கி வந்துகிட்டே இருக்கிறதுல நம்ம மெட்டல், then we have வங்கித்துறை, பேங்கிங் செக்டர், இது ரெண்டும் அஃப்கோர்ஸ் ரியாலிட்டியும் இன்னும் கொஞ்சம் அந்த இறக்கத்துல தான் இப்போதைக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மிட் கேப் ஸ்மால் கேப்போட நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிட் கேப் பெருசா இதுல நேற்று பட்ஜெட் அப்போ நல்லா அடி வாங்குச்சு. ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க அது ரீபவுண்ட் ஆயிடுச்சு. ரீபவுண்ட்னா அது எவ்வளவு தூரம் இழந்ததோ முழு இழப்பையும் ஈட்டி விட்டது அப்படின்னு பாக்குறோம். ஆக இந்த பட்ஜெட்ல வந்த நெகட்டிவ் விஷயங்கள், பங்கு சந்தை சார்ந்த நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் வந்தது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் ஓரம் தள்ளிட்டு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும், குறிப்பா ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1.74% ஏறி இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஏற்றம். ஆக ஸ்மால் கேப் இந்த ஏற்றம் என்பது நம்ம உல்டாவா பார்க்க வேண்டியது. லார்ஜ் கேப்லாம் கொஞ்சம் கலகலத்து போயிருக்கு, மிட் கேப் கொஞ்சம் ஏர்முகமா இருக்கு, ஸ்மால் கேப்பு இன்னும் வலிமையான ஏற்றத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பெக்குலியரான சுச்சுவேஷன். ஆக துறைகளில் நான் சொன்னிட்டேன் எது வீக் எது strong. Mid cap small cap ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கிறதை ஞாபகப்படுத்துறோம்.
Okay sir. இப்போ கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இறக்குமதி வரியை வந்து இது குறைக்கிறதா ஏதோ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுல இருந்து நேத்துல இருந்து கோல்டோட ரேட் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ அது என்ன நிலவரம்? இப்போ இறங்குது அப்படின்னா அது நம்மளுக்கு இது வாங்குறதுக்கான ஒரு சரியான சந்தர்ப்பமா எப்படி சார்?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கோல்டோட நகர்வு அப்படின்றது இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை ஒட்டி நகரும். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறினா அங்கே ஏறும், அங்கே இறங்குனா அங்கே இறங்கும் நம்ம சொல்லுவோம். ஆனா அப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆக்சுவலி இம்போர்ட் டியூட்டி அப்படின்றது வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. 6% கட் பண்ணியிருக்காங்க, குறைச்சிருக்கிறாங்க. யூஸ்வலா கோல்டு பொறுத்த வரைக்கும் இம்போர்ட் பண்ணும்போது அது எல்லாமே வந்து உள்ள கோல்டு இறக்குமதி செய்யப்பட்ட நகைகளா மாறி லாக்கர்ல போய் மாட்டிக்குது. அதனால பொருளாதாரத்துக்கு அது எந்த விதத்திலுமே பயனளிக்காத ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறுது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக கவர்மெண்ட் வந்து ஃபோரெக்ஸ் அதிகமான அளவு அவங்க செலவழிக்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட 63ல இருந்து 70 பில்லியன் டாலர்ஸ் வருஷா வருஷம் ஃபாரெக்ஸ் அதுக்கு ஒதுக்கணும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால அதை டிஸ்கரேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக 3 விதமான அட்டாக் கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட். முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க கோல்டை வந்து ETF வாங்க, கோல்டை பாண்டா வாங்க, SGB, அதை தாண்டி நீங்க பிசிக்கல் கோல்டை வாங்குனீங்கன்னா அதுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவா டியூட்டி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டம் டியூட்டியை ஏத்துனாங்க. ஸோ கஸ்டம் டியூட்டியை அது ஏத்துனது அப்படின்றது இங்க வந்து காஸ்ட்லி ஆகிடுச்சு, தங்கம் வந்து காஸ்ட்லி ஆகிடுச்சு. இப்போ இந்தியாவில வந்து தங்கம் விலையை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க துபாய், சிங்கப்பூர் இங்க இருந்தெல்லாம் வந்து தங்கம் வந்து விலை கம்பேரிட்டிவ் சீப்பா இருக்கும். அங்கிருந்து இங்க ஏன் ஸ்மகிள் பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு காரணம் தான். அதனால ஸோ தங்கத்துக்கு வந்து இப்போ விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, மக்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் கடினமான சூழல் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? அதுவும் சமீப காலங்கள்ல தங்கத்தின் விலை பல மடங்காக உயர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு உச்சத்துல இருக்கும்போது இதை கொஞ்சம் அஃபோர்டபுளா மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணாங்க, அந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சாங்க. தங்கத்துக்கு 6%, பிளாட்டினத்துக்கு 6.4% அப்படின்னு வந்து அந்த இம்போர்ட் டியூட்டியை குறைச்சாங்க. ஸோ இம்போர்ட் டியூட்டியை குறைக்கும் போது என்ன ஆகும், அதுக்கேற்ற மாதிரி தங்கத்தினுடைய விலை லோக்கல்ல மாறும். இது வந்து nothing to do international price. ஆக இந்தியாவில் வியாபாரமாகக்கூடிய அந்த தங்கத்தினுடைய விலையானது இந்த 6% கட்டான எவ்வளோ தங்கத்தினுடைய மதிப்பு குறையுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அவ்வளோதான், அந்த கேம் முடிஞ்சு போச்சு, ரைட்டா? ஸோ அதனால திரும்ப அந்த காரணத்தை வச்சு மீண்டும் மீண்டும் இறங்குமானா அப்படி இல்லை. அதுக்குண்டான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான். நான் கூட ஏற்கனவே HDFC பேங்க்குக்கு நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். HDFC பேங்க்குக்கு வந்து அப்போ உள்ளுக்குள்ள ஒரு அந்த இண்டெக்ஸ்ல கொண்டு வந்தாங்க இல்லையா, மார்கன் ஸ்டான்லி இண்டெக்ஸ்ல கொண்டு வரும்போது, ஸோ அந்த இண்டெக்ஸ்குள்ள வரும்போது அந்த இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற ஃபண்டெல்லாம் அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்காக ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் HDFC bank வாங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு கணிசமான தொகை $3.5 பில்லியன் கிட்ட $4 பில்லியன் கிட்ட அதில் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரும். அதனால ஒரு ஏற்றம் வரணும் வந்தாச்சு. கிட்டத்தட்ட 1790 ரூபா வரைக்கும் கூட போச்சு. இப்போ 1610க்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ 1600லேருந்து 1800, அந்த 200 ரூபா ஏற்றம்ன்றது ஒரே காரணம் தான். அது வந்து கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ்க்காக ஏறலை, ஒரு டெக்னிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஏறினதா பார்த்தோம். அந்த கேம் ஓவர்னு அப்படின்னு சொன்னோம். அதனால இப்போ லாபம் புக் பண்ணவங்களுக்கு இப்போ அதே ஸ்டாக் வந்து 200 ரூபா கம்மியில இப்போ வாங்கலாம். அந்த மாதிரி தங்கம் வந்து இதுவும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அவங்க இம்போர்ட் டியூட்டியை குறைச்சாங்க 6%, அதனால எவ்வளவு தூரம் விலை குறையுமோ அந்த விலைக்கான இறக்கம் தான் இப்ப நிகழ்ந்தாச்சு. இனிமேல் என்ன செய்யும், இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நகரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது மேல கீழே நகர ஆரம்பிக்கும். இப்போதைக்கு அந்த தங்கத்தினுடைய விலை இறக்கம் என்பது இந்த டியூட்டி கட்டு 6% குறைத்ததற்கான காரணத்தின் அடிப்படையில் இறக்கமே ஒழிய இது தொடர் இறக்கத்திற்கான ஒரு அறிகுறி இல்லை.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. இன்னும் பட்ஜெட்ல என்னென்ன வந்திருக்கு மார்க்கெட்டுக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நாள்ல வரப்போகுது. அதனால தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு MSM class வரும் வாரம் திங்கட்கிழமை வரப்போகுது. குறிப்பாக இந்த MSM கிளாஸை நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் மூலமாக நீங்கள் இம்மிடியேட்டாக உங்களோட ஊர் பேரை அனுப்பிச்சு புக் பண்ணுறீங்க அப்படின்னா செம்ம ஆஃபர், டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்க போறாரு சார். அதனால இம்மிடியேட்டாக வந்து புக் பண்ணுங்க. அண்ட் இது இல்லாமல் SFL வேற போக போகுது. ஸோ இந்த SFL class 1 month நடக்க போகுது. இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னாலும் நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர் பேரை வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.